இறை இயேசுவில் அன்பிற்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை மிகுந்த மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நற்செய்தியில் இரண்டு கதாபாத்திரங்களை நாம் பார்க்கிறோம். ஒன்று ஏழை லாசர், மற்றொன்று செல்வந்தர். இந்த கதையை வாசிக்கிற பொழுது நிறைய கேள்விகள் நமக்குள்ளே எழும்ப வேண்டும். நான் ஒரு சில கேள்விகளுக்கு விடை தேடுகிற முயற்சியில்தான் இந்த ரிஃப்ளெக்ஷனை இன்றைக்கு உங்களோட நான் பகிர்ந்து கொள்கிறேன். ஸோ ரெண்டு கதாபாத்திரங்கள். அந்த ரெண்டு கதாபாத்திரத்தில் ஏழை லாசர் பரலோகத்துக்கு போகிறாரு, செல்வந்தர் நரகத்திற்கு போகிறாரு. அதுக்கப்புறம் நிறைய டயலாக்ஸ் நடக்குது. நம்ம இன்றைக்கி அதுக்குள்ளெல்லாம் போக வேண்டாம், அந்த முதல் பகுதியிலேயே நிற்போமே. அப்படி ஏழை லாசர் என்ன நன்மை செய்தார் அவர் பரலோகத்திற்கு போக வேண்டும்? இல்லை என்றால் அவர் செய்த காரியம் என்ன? எந்த காரியத்திற்காக அவர் பரலோகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டார்? இல்லை என்றால் இந்த செல்வந்தர் என்ன தப்பு பண்ணார்? எந்த செயலுக்காக அவருக்கு நரகம் தரப்பட்டது? ஸோ இந்த கேள்வியை தான் இன்றைக்கி நான் உங்களோட கலந்து ஆலோசிக்க விரும்புகிறேன். முதல்ல செல்வந்தரை எடுத்துக்காங்களேன், அவர் என்ன தப்பு பண்ணார்? என்னை பொறுத்தவரை மேலோட்டமாக பார்த்தோம்னா அங்கே எந்த தவறுமே நடக்கவே இல்லை. எந்த அளவுக்கு அவர் ஃப்ரீடம் கொடுக்குறாரு அப்படின்னா சொல்லப்படுகிறது, மேசையில் விழுகின்ற சிறு துண்டுகளை ஏழை லாசர் உட்கொண்டு வாழ்ந்தார் என்று. ஸோ அப்படின்னா அந்த செல்வந்தர் அந்த ஏழை லாசரை அவருடைய வீட்டு மேசையின் அருகில் வர அனுமதித்திருக்கிறார். அவங்க வீட்டுக்கு முன்னாடி தான் அந்த ஏழை லாசரும் அவரோடு குறிப்பிடப்படுகிற அந்த நாயும் வாழ்ந்திருக்கிறது. அவங்கள அடித்து விரட்டலை. அவர் உடம்பு ஃபுல்லாக புண்ணாக இருக்குது, அவர் அடித்து விரட்டவே இல்லை. அவர் வாழ்நாள் முழுவதும் அங்கு தான் வாழ்ந்து இறந்திருக்கிறார் இந்த கதையின் நிமித்தம். அன்பு மக்களே, இதையே நீங்கள் கொஞ்சம் எண்ணி பாருங்கள். நீங்கள் ஒரு பணக்காரங்களாக இருக்கிறீங்க, உங்கள் வீட்டுக்கு முன்னாடி இப்படிப்பட்ட ஒரு ஏழை இருக்கிறான், அவன் உடம்பு ஃபுல்லாக புண்ணாக இருக்குது, அந்த நாய் வந்து நக்கிற அளவுக்கு ஒரு நிலையில் இருக்கிறான். அவனை நீங்கள் உங்கள் வீட்டுக்கு முன்னாடி உட்கார வச்சுருவீங்களா? இல்லை உங்கள் வீட்டில் கிடக்கிற அந்த உணவை, மீத உணவை அவன் ஒவ்வொரு நாளும் உண்டு வாழ்கிற அளவிற்கான இடத்த நாம் அந்த ஏழைக்கு கொடுத்துருவோமா? இல்லையே. ஆனால் அந்த பணக்காரன் கொடுத்துருக்குறான். அவன் உழைச்சான், அவன் பணம் சேர்த்துருக்கிறான். இதில் என்ன தவறு அந்த பணக்காரிடம் இருக்கிறது? இந்த கேள்வி நாம் எழுப்பணும் அன்பு மக்களே. அதுபோல் ஏழை லாசர்ட்ட வாங்க, அப்படி அவர் என்ன அங்கே நன்மை செய்து விட்டார்? என்ன புரியலை, என்ன நன்மை? மேலோட்டமாக பார்த்தோம்னா இப்படி என்ன நன்மை செஞ்சிட்டார்? ஒன்றுமே செய்யலை. அவர் இருந்ததை கீழே கிடக்கிறத எடுத்து சாப்பிட்ருக்கிறாரு, உயிர் வாழ்ந்துருக்கிறார், அவ்வளோதான். வேற என்ன நன்மை அங்கே நடந்தது? இது மேலோட்டமாக பார்க்கிற பொழுது. ஆனால் கொஞ்சம் ஆழமாக இறங்கி பார்த்தோம் அப்படின்னா என்ன தீமையை இந்த செல்வந்தர் செய்தார் என்றால், அவர் இதெல்லாம் செய்தார், எப்படி அவரை வர அனுமதித்துக்கிறார். ஆனால் அந்த செல்வந்தர் நினைத்திருந்தார் என்றால் தன்னிடம் உள்ளதை பகிர்ந்து கொடுத்து அவன் ஒரு நன்றாக வாழ்க்கை வாழக்கூடிய, ஒரு மரியாதையான மாண்புமிக்க வாழ்க்கை வாழக்கூடிய அளவிற்கு அந்த ஏழை லாசரை அவர் கவனித்திருக்கலாம். அப்போ இந்த பணக்காரர் செய்த தவறு என்னவென்றால் கண்டு கொள்ளாமை.
இதுதான் அவர் பண்ண தப்பு, வேறு எந்த தப்பும் இல்லை. கண்டுகொள்ளாமல் தனக்கு அருகில ஒரு தேவையோடு ஒருத்தன் இருக்கிறான், அவனை கண்டுகொள்ளலை அவர். அதுதான் அவர் பண்ணின தப்பு. அந்த கண்டுகொள்ளாமைக்காகத்தான் அவருக்கு கிடைத்த மிகப்பெரிய தண்டனை நரகம். இப்போ நம்ம வாழ்க்கையை கொஞ்சம் திருப்பி பாருங்க. எத்தனை தேவையில் இருப்போர் நம்மளை சுற்றி இருக்கிறாங்க, நாம் கண்டுகொள்கிறோமா? சும்மா பார்த்துட்டு பார்க்காத மாதிரி தானே போகிறோம். ஒருத்தர் அடிபட்டு கிடந்தா கூட நம்ம பார்த்தும் பார்க்காத மாதிரி தான் போகிறோம். உயிருக்கு போராடுகிற நிலையிலும் கூட நம்மளை சுற்றி எத்தனை பேர் தேவையில் இருக்கிறாங்க, நம்ம எத்தனை முறை அவர்களை கண்டும் காணாமலும் போயிருக்கிறோம். ஆண்டவர் இதை சாடுகிறார். ஏன்னா இது மிகப்பெரிய தவறுங்கிறார். இதைத்தானே நல்ல சமாரியன் உவமையிலையும் பார்க்கிறோம். கண்டுகொள்ளாமல் போனார்கள் ரெண்டு பேர், ஒரு குருவானவரும் ஒரு லேவியரும். கண்டுகொள்ளாமை. அழுகிற ஒருத்தரை நம்ம கண்டுகொள்றதில்ல, மருத்துவமனையில் இருக்கிற ஒருத்தரை நம்ம கண்டுகொள்றதில்ல, நம்ம வீட்டு பக்கத்தில் தேவையில் இருக்கிற ஒருத்தரை நம்ம கண்டுகொள்றதில்ல, நம்ம வீட்டுக்குள்ளேயே மனைவி அழுதால் கண்டுகொள்வதில்லை, கணவன் அழுதால் கண்டுகொள்வதில்லை, பிள்ளைகள் சோர்ந்து போயிருந்தால் கண்டுகொள்வதில்லை. இந்த கண்டுகொள்ளாமை, இக்னரன்ஸ், இது மிகப்பெரிய பாவம் என்பதை இன்னைக்கு அந்த செல்வந்தர் வழியாக ஆண்டவர் நமக்கு சுட்டி காட்டுகிறார். இந்த கண்டுகொள்ளாமைக்கு கிடைத்த தண்டனை தான் நரகம். இது செல்வந்தர் பகுதியில். இந்த ஏழை லாசர் பகுதியில் என்ன நன்மை அவர் செய்தார் என்றால், அங்கே ஒரு கேரக்டர் லாசரோடு தரப்படுகிறது பாருங்களேன். ஒரு நாய். எதற்காக அந்த நாயை தரணும்? தராமலே இருந்திருக்கலாமே இயேசு. சும்மா ஒரு ஏழை லாசர் இருந்தான் அப்படியே முடிச்சிருக்கலாம். ஆனால் அங்கே ஒரு நாய் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் அங்கே புகுத்துகிறார். எதற்காக அந்த நாய் என்ன செஞ்சான்? அவருடைய புண்களை நக்கியது. அப்போ ஒரு விலங்கு, ஒரு நாய் ஒருத்தரை நக்குவது என்றால் அது தன்னுடைய பாசத்தை காட்டுகிறது. அப்படி அவருக்கு இந்த பாசத்தை இந்த நாய் காட்டுவதற்கு அந்த ஏழை லாசர் என்ன பண்ணியிருப்பார்? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. என்ன பண்ணியிருப்பார்? தான் உண்ட உணவிலிருந்து ஏதோ ஒன்றை பகிர்ந்து கொடுத்திருக்கிறார். இங்கே கண்டு கொண்டிருக்கிறார், அவ்வளோதான். Simple thing. கண்டு கொள்ளாமை அங்கு தவறு. இங்கே கண்டு கொண்டது அற்புதமான விஷயம். அது ஒரு நாயாக ஒரு விலங்காக இருந்தாலும் அதற்கும் உணவு வேண்டுமே, தன்னிடம் இருப்பதை அந்த நாயை கண்டுகொள்கிறார். அது ஒரு தேவையில் இருக்கிறது என்பதை உணர்கிறார். அதோடு தான் மேசையின் கீழே இருக்கிற உணவை எடுத்து உண்கிற பொழுது அதை பகிர்ந்து கொள்கிறார். கண்டு கொண்டதால் அந்த பகிர்ந்து கொள்ளுதல் அங்கு வருகிறது. இருப்பதை பகிர்ந்து கொள்கிறார் கண்டு கொண்டதால். ஸோ இதுதான் இங்கே பிரச்சனை, இதுதான் அங்கே வித்தியாசம். ஒருத்தர் கண்டுகொள்ளாமல் விடுகிறார் தேவையில் இருப்போரை, ஒருவர் தேவையில் இருப்போரை கண்டுகொள்கிறார். கண்டு கொண்டவருக்கு விண்ணகம் பரிசு, கண்டு கொள்ளாதவருக்கு நரகம் பரிசு. இன்னைக்கு நாம் நம்மளை செக் பண்ணி பார்ப்போம். நாம் யாரை கண்டுகொள்கிறோம், எதை கண்டுகொள்கிறோம்?
ஆலயத்திற்கு போகிறோம், பைபிள் வாசிக்கிறோம், எல்லாம் நடக்குது. ஆனால் கண்டுகொள்கிறீங்களா? இல்லைன்னா கண்டுகொள்ளாமல் உங்களை சுற்றி இருக்கிறவங்கள போயிட்டே இருக்கிறீங்களா? வெறுமனே தான், சுயநலம், எனக்கு இப்படின்னு மட்டுமே வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். ஆண்டவர் ரொம்ப அழகாக இன்னைக்கு இந்த கதையின் மூலமாக சொல்லக்கூடிய மிகப்பெரிய பாடம், கண்டுகொள்ளுங்கள், தேவையில் இருப்போரை கண்டுகொள்ளுங்கள், உங்கள் வாழ்க்கை வளமாகும். 3 நாளைக்கு உள்ளது மறுபடியும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இறை வார்த்தை, எந்த அளவையால் அளப்பீர்களோ அதே அளவையால் உங்களுக்கு திரும்ப அளக்கப்படும். நீங்கள் கண்டு கொண்டீர்கள் என்றால் நீங்களும் கண்டுகொள்ளப்படுவீர்கள். நீங்கள் இக்னோர் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்களும் இக்னோர் பண்ணப்படுவீர்கள். நம்ம பண்ணுறோம் பண்ணல அதை விட்டுருங்களேன். ஆண்டவர் சொல்லக்கூடிய விஷயம், உனக்கு மோட்சம் வேணுமா, கண்டுகொள்ளுங்கிறார். நீங்கள் அடுத்தவருடைய தேவையை கண்டுகொண்டு, தேவையில் இருப்போரை கண்டுகொண்டு அவர்களோடு இருக்க நீங்கள் தயாராக இருக்கிறீங்களா? கேட்க செவியுள்ளோர் கேட்கட்டும். ஆமென்.